எங்கள் பொறுப்பு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லோருக்கும் இதில் தெரியும். குறுவை விவசாயம் கடந்த ஆண்டை விட 4 பங்கு கூடுதலாக குறுவை விவசாயம் செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கெல்லாம் உயர்கல்வித்துறை அமைச்சர், எங்கள் பொறுப்பு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லோருக்கும் இதில் தெரியும். எங்கள் பொறுப்பு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லோருக்கும் இதில் தெரியும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூட இப்பொழுது கொள்முதல் நிலையங்களுக்கு வந்து நேரடியாக ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு உடனடியாக எல்லா நெல்லையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி வந்திருக்காங்க. எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை எங்களை அழைச்சிட்டு போய் சிறப்பாக பண்ணாங்க என்பதற்கு மாண்புமிகு அவர்கள் அமைச்சர் அவர்களுக்கு விவசாயிகள் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.